ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, முட்டை, அவல், சேமியா இது மூணும் போட்டு எப்படி சேமியா ரவை எல்லாமே சேர்த்து வச்சு உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அவல் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். 100 கிராம் சேமியா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு சொல்கிறேன் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நான்வெஜ் செய்கிறதுனா இந்த கடாயை தான் போடுவேன். கடுகு போட்டுக்கலாம். மிளகா, காஞ்ச மிளகா ஒரு 2 போட்டுக்கலாம். நிறைய போட மாட்டேன், கொஞ்சமாக தான் இருக்குல்ல. கடலப்பருப்பு போட்டுக்கலாம், உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு 25 கிராம் 2 ஒரு 150 கிராம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்குந்து ஒரு டம்ளர் தண்ணி போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டுக்கணும். கொஞ்சமாகவே போடணும். நிறைய சால்ட்டு போட்டால் சாப்பிட முடியாது. கொஞ்சம் கூட உப்பு அதிகமாக இருக்கக்கூடாது, மீடியமாக போடணும். இந்த அளவுக்கு கொதிச்சு வந்தது சேமியா கொட்டிக்கலாம். சிம்மில் வச்சு 2 நிமிஷம் மூடி வச்சுருவோம். நடுவில் எடுத்து கிளந்து விடணும். சிம்மில் வச்சுட்டு பாருங்கள், தண்ணியெல்லாம் அப்படியே அதிலே பர்ஃபெக்டாக கரெக்டாகிடுச்சு. இப்போது நம்ம அந்த அவலை எடுத்து கொட்டிக்குவோம். கொட்டியாச்சு. சிம்மில் வச்சுக்குவோம். சிம்மில் வச்சு கலந்து கொடுப்போம். உடச்சி ஊற்றிக்குவோம். இந்த சந்தில் ஊற்றணும், அந்த இடத்துல ஊற்றணும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடுவோம்.
இப்போது எடுத்து கலந்து விட்டுக்குவோம். சிம்மில் வச்சுக்கணும் கேஸு. சுவையான ரவை சேமியா, ரவையில் அவல் சேமியா முட்டை உப்புமாவு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி செஞ்சு.